தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் 9.
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை.
குறள் எண் 9, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. கோளிற் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பொருள்: கேட்காத செவி, பார்க்காத கண் முதலியன போன்று எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகளும் பயனற்றவைகளாகும். முதல் வரியை எடுத்துக்கலாம். கோளிற் பொறியில் குணமிலவே. இதுல கோள் அப்படின்னா 9 கோள்கள் இருக்குது இல்லையா, அது இல்ல. கோள் அப்படின்னா நம்ம கோள் மூட்டுவோம் இல்லையா, அதுவும் இல்ல. கோள் அப்படின்னா கொள்ளுதல் அப்படிங்கிற பொருள். அப்படின்னா கோள் இல் அப்படின்னா என்ன பொருள்? கொள்ளுதல் இல்லாத, கொள்ள முடியாத அப்படிங்கிற பொருள். எளிமையா புரியறதுக்காக கொள்ளுதல் அப்படின்னா உள்வாங்குதல் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கலாம். கோள் இல் அப்படின்னா உள்வாங்காத, ஏற்றுக்கொள்ளாத அப்படிங்கிற பொருள். பொறியில் அப்படிங்கிறதுல பொறி அப்படிங்கிறது நம்மோட ஐம்பொறிகளை குறிக்குது. நம்மோட ஐம்பொறிகள் என்ன செய்யும்? கண்கள் பார்க்கும், காதுகள் கேட்கும், நாக்கு சுவையை உணரும். இந்த மாதிரி ஐம்பொறிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை உள்வாங்குது, கொள்கிறது இல்லையா? இப்போ கண்கள் எந்த ஒரு காட்சியையும் உள்வாங்கல அப்படின்னா அந்த கண்கள் இருந்து என்ன பயன்? காதுகள் எந்த ஒரு ஒலியையும் உள்வாங்கல அப்படின்னா அந்த காதுகள் இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை இல்லையா? கோளிற் பொறியில் குணமிலவே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். குணமிலவே அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கலாம். கோளிற் பொறியில் குணமிலவே என் குணத்தான். இதுல என் குணத்தான் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? இது கடவுள் வாழ்த்து. அதனால என் குணத்தான் அப்படிங்கிறது கடவுளை குறிக்க பயன்படும் இன்னொரு பெயரா தான் இருக்கணும். என் குணத்தான் அப்படின்னா என்ன பொருள்? எண்ணுதல் அப்படின்னா என்ன? 1 2 3 அப்படின்னு எண்ணுவதை சொல்லலாம். இன்னொன்று நினைத்தல், அதையும் எண்ணுதல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல என் குணத்தான் அப்படிங்கிறது எதை குறிக்குது? சிலர் என்ன சொல்றாங்கன்னா 8 குணங்களை உடையவன் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது எண்ணக்கூடிய குணங்களை உடையவன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கடவுளோட குணங்களை நம்ம எண்ண முடியுமா? யாராலையாவது எண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. நம்ம எல்லாரையும் படைத்த அந்த கடவுளோட குணத்தை நம்மால எப்படி எண்ண முடியும்? முடியாது. அப்படின்னா இந்த பொருளையும் நம்ம எடுக்க வேண்டாம். இன்னொரு பொருள் இருக்கு, அது என்னன்னு பாருங்க. எண்ணக்கூடிய குணங்களை உடையவன், அதாவது எண்ணி எண்ணி புலகாங்கிதம் அடையக்கூடிய அளவிற்கு சிறந்த குணங்களை உடைய கடவுள்.
இந்த பொருள் சரியா இருக்கும் இல்லையா? இந்த மூன்று பொருட்களையும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணக்கூடிய குணங்களை உடையவன் அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு பொருத்தமான பெயர் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வரி பார்க்கலாம். தாளை வணங்கா தலை. தாள் அப்படின்னா பாதம். இங்க அது எதை குறிக்குதுன்னா அந்த கடவுளின் திருவடிகளை வணங்கா தலை. அந்த கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலை. தலை அப்படின்னா தலைங்கிற உறுப்பை மட்டும் குறிக்கல, அந்த தலையுடைய மனிதனின் மூளை, அந்த மூளை எப்படி செயல்படுது அதைத்தான் குறிக்கிறாரு. நமக்கெல்லாம் சின்ன வயசுல என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? பெரியவங்களை பார்த்தா வணங்கணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்படி மரியாதை கொடுக்காத ஒருவரை நம்ம எப்படி சொல்லுவோம்? இவரு யாரையும் மதிக்க மாட்டாரு, இவரு வணங்காமுடி, தான் தான் பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு சுத்துறாரு, இவரால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பெரியவர்களை வணங்காத ஒருவரை இப்படி சொல்றோம். அவரோட குணம் எப்படி இருக்கும்? மற்ற யாருக்கும் உதவி புரியாத, மற்றவங்களை மதிக்காத ஒரு குணத்தை உடையவரா இருப்பாரு. மனிதர்களை மதிக்காதவங்களே அப்படி அப்படின்னா என் குணத்தானாகிய அந்த கடவுளை வணங்காத ஒருவரோட மூளை எப்படி இருக்கும்? அவரால மற்றவர்களுக்கு ஏதாவது நன்மை ஏற்படுமா? குறைந்தபட்சம் அவருக்காவது ஏதாவது நன்மை ஏற்படுமா? எந்த ஒரு பயனும் யாருக்கும் கிடைக்காது. அப்படிப்பட்டவர்களின் தலை, அதாவது மூளை பயனற்றது அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எதனால பயனற்றது அப்படின்னு சொல்றாங்க? எப்படி எதையுமே உள்வாங்க தெரியாத கண்கள் எந்த ஒரு காட்சியையும் பார்க்க முடியாதோ, எதையும் உள்வாங்க தெரியாத செவிகள் எந்த ஒரு ஓசையையும் கேட்க முடியாதோ, அதே போல என் குணத்தானின் திருவடிகளை வணங்காத தலைகள் எந்த ஒரு நல்ல எண்ணங்களையுமே உள்வாங்க முடியாத தன்மையை கொண்டிருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த கடவுளை மட்டுமல்லாது இந்த உலகில் உள்ள பெரியவங்களையும் மதிக்க கற்றுக்கொள்ளணும். சரி, அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.